இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் மீன்கள்லாம் வந்து வாங்கியிருக்கோங்க. அதை அன்பாக்ஸ் வந்து பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி ரெண்டு பாக்ஸ் வந்து வந்திருக்கு. இதை தான் இன்றைக்கி அன்பாக்ஸ் வந்து பண்ண போகிறோம். ரீசெண்ட் டைமில் கொஞ்சம் வீடியோஸ்லாம் வந்து நிறையா வந்து அப்லோட் வந்து பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ பாக்ஸஸ் வந்து அப்படியே வந்து கடையிலேயே வந்து எடுத்து இந்த பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அது போக கொஞ்சம் டைம் வந்து இதாக இருந்துச்சா, ஸோ அதனால தான் இனிமேல் வந்து ரெகுலராக வந்து என்னென்ன ஃபிஷஸ்லாம் வருதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து ஒரு அப்டேட் வந்து கொடுக்குறேன். ஷார்ட்ஸாக கூட வந்து பார்த்திங்கன்னா எடுத்து போட்டுடலாம். சரி ஓகே, இப்போ வந்து இந்த பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். பா ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போதைக்கு கொஞ்சம் ஷிப்மெண்ட் வந்து பண்ண முடிகிற அளவு ஃபிஷஸை மட்டும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. நம்ம வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா vijay aquarium dot com அதில் போய் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதில் நிறைய fishes வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இது வந்து பேக்கிங் கவர் வந்து ரீசெண்ட் டைமில் கம்மியாயிருச்சு. ஸோ அதனால் பேக்கிங் கவர் வந்து கொஞ்சம் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ இதை வந்து பேக் பண்ணி உங்களுக்கு அனுப்புறதுக்குரியது. அது போக வீடியோ கலர் வீடியோ வந்து எடுத்துருக்கோங்க. ஸோ இது வந்து நல்ல கலர்ஸில் வந்து நல்லா சூப்பராக வந்து வந்திருக்கு. ஸோ நிறைய கலர் வீடியோஸ் வந்து எடுத்திருக்கோம். ஒரு நூறு பீசஸ் வந்து எடுத்திருக்கோங்க, மொத்தமாக வந்து எடுத்திருக்கோம். சரி ஓகே, இதை வச்சுக்கலாம். இதில் வந்து நாலு கவர் தான் இருக்குது. இது வந்து ஒயிட்ஸாக இருக்குது, கொஞ்சம் பெரியசாக இருக்குது. ரீசெண்ட் டைமில் வந்து ஒயிட் சார்க்கு கொஞ்சம் டிமாண்டுங்க. ஸோ இந்த தடவை வந்து கொஞ்சம் நல்ல சைஸாகவே வந்திருக்கு. ஸோ ஒயிட் சார்க்கு எடுத்திருக்கு ஒரு இருபத்தஞ்சி பீஸ் கிட்ட. அடுத்து பிளாக் சார்க்கு வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்கு. இதுவும் வந்து ஒரு இருபத்தஞ்சி பீஸ் கிட்ட வந்துருக்குங்க. பிளாக்குமே நல்லா பெருசாக வந்து வந்திருக்கு. ஸோ இதுதான் இந்த பாக்ஸில் உள்ளது. அதுக்கடுத்து இந்த பாக்ஸில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணியாச்சு. இதுலேயும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான fishes தான் எடுத்திருக்கோம். இது வந்து ஸ்ட்ரம்ப்புங்க. எல்லா கலர் ஸ்ட்ரம்ப்பும் வந்து கலந்துருக்குங்க. அதாவது டார்க் ப்ளூ, ஆரஞ்சு கலர் மாதிரி, அதுக்கடுத்து ரெட்டு, அதுக்கடுத்து எல்லோ கலரு எல்லாமே கலந்து வந்துருக்கும். ஸோ சிலது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல, அதுனா நம்ம வந்து போட்டதுக்கடுத்து கலரேஷன்ஸ் வந்து கொடுத்துரும். ஸோ இது வந்து எல்லா கலர்லேயும் வந்து இருக்குங்க. ஸோ பார்க்க அழகாக இருக்கும். ஸ்ட்ரம்ப் வந்து பிளான்டட் அக்வேரியம், அது போக நம்ம தனி செட்டப்பில் வளர்க்கணும்னா கூட வளர்க்கலாம், அழகாக வந்து இருக்கும். அதுக்கடுத்து பத்து மேல் பத்து ஃபீமேல் வந்து இதில் இருக்குது. இது இந்த ப்ளூ ட்ராகன் சொல்லுறதுங்க, ப்ளூபெர்ரி ட்ராகன். இதுவுமே வந்து செமையாக வந்து இருக்குங்க. மேலுக்கு ஏற்ற ஈக்குவலாக வந்து ஃபீமேல் வந்துருக்கும். பார்க்குறதுக்கு செமையாக வந்திருக்கும். பத்து மேல் பத்து ஃபீமேல் வந்து எடுத்திருக்கோம். இது வந்து நம்ம வெப்சைட்லேயே வந்து அப்லோட் வந்து பண்ணுறோம். அது போக ஆஸ்கர் வந்து ஒருத்தவங்க கேட்டாங்கங்க. நல்ல சைஸில் வந்து ஆஸ்கர் வந்து காப்பரும், அதுக்கடுத்து டைகர் ஆஸ்கரும் எடுத்திருக்கோம். நல்லா கலர்னால் சூப்பராக வந்திருக்கு. ஸோ இதில் வந்து ஒரு நாலு பீசஸ் மட்டும் வந்து வந்திருக்கு. ஒருத்தவங்க கேட்டாங்க, அதுக்காக எடுத்திருக்கோம். அதுக்கடுத்து வழக்கம் போல் பிளாட்டினம் டம்போயர் வந்து ஃபீமேலுங்க. அது நம்மகிட்ட செமி அடல்ட்டும் வரும், அடல்ட்டும் வரும். ஸோ அது மாறி மாறி வருங்க. இது வந்து கொஞ்சம் சைஸாக தான் நல்லா இருக்குது. கலரேஷன்ஸ்லாம் செமையாக இருக்குது. காது வந்து பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா பெருசு பெருசாக வந்துருக்கு. ஸோ ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி பீசஸ் வந்து எடுத்திருக்கோம். இதில் ஒரு மாலி குட்டி இருக்குது. இதாக இருக்குது பாருங்க, மாலி குட்டி எப்படி வந்துச்சுன்னு தெரியல, இந்த ஓரமாக இருக்கும்.
சரி ஓகே, இதுதாங்க இது. இதை வந்து நம்ம வந்து செட்டப் வந்து பண்ணிடலாம். அதுக்கடுத்து கொய்கார்ப்பு வந்து சின்ன கொய்கார்ப்பு வந்து எடுத்திருக்கோம். கொஞ்சம் போல் ஒரு இருபது பீஸ் கிட்ட வந்துருக்கோம். சின்னது கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் சின்ன பீசஸாக எடுத்திருக்கோம். ஸோ இதுதான் இன்றைக்கி வந்து ஃபிஷஸ்ங்க. இது வந்து இன்றைக்கி கொஞ்சம் ஸ்டாக் வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கோம். அடுத்தடுத்து வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டு இருக்கிறத கொஞ்சம் ஷார்ட்ஸாக கூட இனிமேல் வந்து அப்லோட் வந்து பண்ணுறேன். சரி ஓகே, அது போக வந்து நம்ம vijay aquarium வெப்சைட்டில் வந்து போய் பார்த்தீங்கன்னா தெரியும் என்னென்ன fishes இருக்குது எல்லாமே வந்து இருக்கும். அது போக டெலிவரி சார்ஜ் வந்து நம்ம வந்து நூறுரூபா நார்மலாக சார்ஜ் வந்து பண்ணுறோங்க. வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி ஷிப்மெண்ட். நிறைய பேர் வந்து ஷிப்மெண்ட் சார்ஜ் வந்து வேண்டாம், மீனுக்கு உரிய அமௌண்ட் மட்டும் தரோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ அது ஷிப்மெண்ட் சார்ஜே ரொம்ப அதிகமாக தாங்க வரும். ப்ரொஃபஷனல் கொரியரில் நம்ம வந்து ஒரு பாக்ஸ் வந்து போடுறோம் அப்படின்னா எழுபத்தஞ்சி ரூபா அந்த ரேஞ்ச் வந்துடும். அது போக நம்ம பேக்கிங்க்கு உரிய அந்த பாக்ஸே நான் வந்து பதினாலு ரூபா கொடுத்து மொத்தமாக வந்து வாங்கியிருக்குங்க. ஸோ அது வந்து அந்த இது அது போக நம்ம பேக்கிங் சார்ஜஸ் எல்லாமே வந்து கரெக்டாக வந்துருங்க. ஸோ அதனால தான் சேஃபாக அனுப்புறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தெர்மாக்கோல் எல்லாமே வச்சு தான் அனுப்பணும். ஸோ அதனால தான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம சைட்டில் வந்து நிறைய பேர் ஆர்டர் கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி அவங்களுக்கு அவங்களுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஸோ அவங்க வந்து ஆர்டர் கொடுத்து நம்ம நம்பிக்கையாக வந்து அவங்களுக்கு வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயில் காலத்துக்கு நிறையா கொஞ்சம் இஷ்யூ வந்துச்சு. ஒரு ரெண்டு மூணு பேக்கிங் வந்து வெயில் காரணமாக வந்து இறந்து இந்த மாதிரினா வந்துருந்துச்சு. ஸோ அதுக்குன்னா வந்து நம்ம வந்து ரீஃபண்ட் வந்து பண்ணி தந்தோம். சரி ஓகே பார்த்துக்கலாம். அந்த வெயில் வந்து ரொம்ப இதாக இருக்குங்க. ஸோ என்ன தான் நம்ம தெர்மாக்கோல் வச்சு அனுப்புனாலும் அந்த ஹீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ஈடு கொடுக்க முடியல. சரி பார்க்கலாம் என்னென்னு பார்க்கலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்றைக்கி வந்து fishes வந்து இதுதான். ஸோ இதை வந்து ஒரு மெயின் வீடியோவாக வந்து அப்லோட் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி வந்து வீடியோ எடுத்தோம். சரி ஓகே, அடுத்து என்னென்ன அடுத்து ரெகுலராக வந்து நம்ம ஃபிஷ்ஷை fish செட்டப்பும் வந்து நம்ம வந்து பண்ணலாம். அது அது போக fishes வந்து வளர்க்குறது நிறையது. அது போக கேட்ஜெட்ஸ்னால் வந்து நம்மளாக உருவாக்குறது சின்ன சின்ன அக்வேரியம் கேட்ஜெட்ஸ் அதுனா வந்து ரெகுலராக வந்து போடலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.